வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட மூல உரையை பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதோட தலைப்பு இயேசு ஒருபோதும் கைவிடாத அன்பு. நீங்க உங்க வாழ்க்கையில சில நேரங்கள்ல கொஞ்சம் தனிமையாவோ இல்ல யாருமே நம்மள புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். ஆனா இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு எப்பவும் ஒரு துணை இருக்குன்னு. சரி, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
நிச்சயமா பார்க்கலாம். இந்த மூல உரை முன்வைக்கிற முக்கியமான கருத்து என்னன்னா, நம்ம செஞ்ச தவறுகள் இல்லனா வெளியில நடக்கிற சில விஷயங்கள் அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்ல. ஒரு மாறாத, எந்த நிபந்தனையும் இல்லாத ஒரு தெய்வீக சக்தி, ஒரு இருப்பு நமக்கு எப்பவும் துணையா இருக்குங்கிறது தான். இது முக்கியமா நம்மளோட உள் உணர்வுகள், நம்ம நம்பிக்கை இது மேல கவனம் செலுத்துது பாருங்க. இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இது எவ்ளோ தூரம் தனிப்பட்ட அனுபவத்தையும் நம்ம மனநிலையும் மையப்படுத்துதுங்கிறது தான்.
ஆமா, இந்த உரையில சில வரிகள் இருக்கு, ரொம்ப மனசுக்கு நெருக்கமா இருக்கிற மாதிரி. உதாரணத்துக்கு, நமக்கே நம்ம மேல நம்பிக்கை இல்லாத ஒரு நேரம் வரும் இல்லையா? அப்போ கூட அவர் நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறதா இது சொல்லுது அந்த வரி. நம்மால் கூட நம்மை நம்ப முடியாத நேரங்களில் கூட அவர் நம்மில் நம்பிக்கை வைக்கிறார். இது கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா. அது ஒரு பெரிய ஆறுதல் மாதிரி. அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில நாம சில சமயம் தடுமாறுவோம். அப்போ கிடைக்கிற ஆதரவை பத்தியும் பேசுது. நாம் விழுந்தாலும் அவர் கை கொடுக்கிறார், நாம் சோர்ந்தாலும் அவர் தூக்குகிறார் அப்படின்னு வருது. இது வெறும் வார்த்தைகளா இல்லாம கஷ்டமான நேரத்துல கூட ஒரு பிடிப்பு இருக்குங்கிற ஒரு உணர்வை தருது இல்லையா?
கரெக்ட், ரொம்ப கரெக்ட். அப்புறம் இன்னொரு விஷயம், அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. அதாவது இந்த மொத்த உலகமே உங்களை மறந்துடுச்சுன்னு வைங்க, அப்போ கூட அவர் உங்களை நினைவில் வச்சிருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை. இது கண்டிப்பா அந்த நான் தனியா இல்லைங்கிற உணர்வை ரொம்பவே வலுப்படுத்துது.
இங்க நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அந்த நிபந்தனையற்ற ஏற்புங்கிற ஒரு கருத்து. அதாவது நீங்க யாரு, என்ன தப்பு பண்ணீங்கங்கிறதெல்லாம் இல்ல முக்கியம், உங்க இதயத்தை மட்டும்தான் அவர் பாக்குறதா அந்த உரை சொல்லுது. அந்த வரி, நீங்கள் யார், என்ன தவறுகளை செய்தீர்கள் என்பதெல்லாம் முக்கியம், அவர் பார்க்கிறது உங்கள் இருதயத்தை. இது மேலோட்டமான பார்வைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
ஆமா, ரொம்ப ஆழமான கருத்து இது. இதுக்கு அடுத்தபடியா ஒரு ஒப்பீடு வருது. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்ல, ஆனா இயேசுவோட அன்பு மட்டும் நிரந்தரம்னு சொல்லுது. இது எப்படி முக்கியமா படுது உங்களுக்கு?
அது ரொம்ப முக்கியமான ஒப்பீடு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல, ஆனால் Yesuvin anbu மட்டும்தான் நிரந்தரம். ஏன்னா பாருங்க, எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல எதையாவது ஒண்ணு உறுதியா பிடிச்சுக்கணும்னு நம்ம நினைப்போம். குறிப்பா தனிமையா உணர்ற உங்களுக்கு இது ஒரு பெரிய ஸ்திரத்தன்மையும் ஒரு ஆறுதலையும் கொடுக்கற மாதிரி அமையலாம். ஒண்ணு மட்டும் மாறாம இருக்குங்கிற நம்பிக்கை, அது ஒரு பெரிய விஷயம்.
சரி, இவ்வளவு விஷயங்கள் இந்த உரையில சொல்லியிருக்கு. இதை எப்படி நம்ம உணர்றது, உண்மையிலே அனுபவிக்கிறது? அதுக்கு இந்த உரை ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குதா?
ஓ, கொடுக்குதே. ரொம்ப எளிமையான, ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி மாதிரி சொல்லுது. உங்க கண்களை மூடிக்கிட்டு உங்க இதயத்தோட பேச சொல்லுது. நேரடியா அந்த உரையிலேயே வருது பாருங்க. உங்கள் கண்களை மூடி உங்கள் உள்ளத்தோடு சொல்லுங்கள், இயேசுவே. இது ஒரு தனிப்பட்ட உரையாடல் மாதிரி, இல்லனா நமக்கே நம்ம கொடுத்துக்கிற ஒரு உறுதிமொழி மாதிரி கூட எடுத்துக்கலாம். எப்பவும் இருக்கு. ரெண்டாவது, அந்த துணை கிட்ட இருந்து வர்றது நிபந்தனையே இல்லாத அன்பு. இது உங்களுக்கு ஒரு பலமாவும் ஒரு ஆறுதலாவும் இருக்கும்னு இந்த உரை சொல்லுது. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்தும் உங்களுடைய அக அனுபவத்தை மையப்படுத்தியும் சொல்லப்படுற விஷயம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க, ரொம்ப நன்றி. இறுதியா நீங்க கொஞ்சம் யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த உரை சொல்ற மாதிரி வெளியில இருந்து எந்த அங்கீகாரமும் கிடைக்கலன்னா கூட இப்படி ஒரு இடைவிடாத தெய்வீக ஆதரவு இருக்குன்னு உறுதியா நம்புறது, அது தனிப்பட்ட சவால்களையோ இல்ல தனிமை உணர்வையோ நீங்க எதிர்கொள்ளும் போது உங்க மன உறுதியை எப்படி பாதிக்கலாம்? இந்த நம்பிக்கைக்கும் உங்களுடைய அக வலிமைக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.